உதகையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். அடுத்த மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் உதகையில் உள்ள பிரபல தனியார் நட்சத்திர விடுதியில் கேக் தயாரிப்பதற்கான பழ பழக்கலவைகளை உருவாக்கும் விழா நடைபெற்றது. பிரம்மாண்ட மேஜையில் நூற்று ஐம்பது கிலோ உலர் திராட்சை பழங்களான பாதாம், பிஸ்தா, பேரிச்சை, வால்நட் போன்ற பழ வகைகளுடன் உயர் ரக ரம், பிராந்தி, விஸ்கி, ஒயின் வகை மதுபானங்களை ஊற்றினர். அதன் பின்னர் பட்டா, கிராம்பு, லவங்கா உள்ளிட்ட வாசனை திரவியங்களை போட்டு உற்சாகத்துடன் கலக்கி உலர்பழ கலவையை உருவாக்கி மகிழ்ந்தனர். இறுதியில் அந்த கலவை சுமார் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது நாட்கள் வரை ஊற வைப்பதற்காக ஒரு பிளாஸ்டிக் குடுவையில் கொட்டி மூடி வைக்கப்பட்டது. இந்த கலவை கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன் வெளியில் எடுக்கப்பட்டு அதனுடன் மைதா மற்றும் முட்டை போன்றவை சேர்க்கப்பட்டு நூற்று அறுபது கிலோ எடை கொண்ட கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.